வண்டி பஞ்சர் விட்டு தான் அந்த கல்லை வாங்க வந்தேன்.
ஆ ஆ
இதுக்கு இந்த கல்லை அஞ்சு ரூபாங்கிறாங்க.
ஆ
எத்தனை கல்லை? பத்து கல்லை கூட இருக்குது. ஒரு இருபத்தஞ்சி முப்பது கல்லை இருக்க மாட்டேருக்கு. அஞ்சு ரூபாயாம்மா இது?
அவ்வளோதான். ஒரு கோட்டர் அடிக்கிறதுக்கு சரியா போச்சு.
ஆ ஆ
ஆ, கோட்டர் அடிக்கிறதுக்கு மட்டும் இருந்தா போதும்ல.
எத்தனை கல்லை? பத் கல்லை பாருங்க. இதெல்லாம் சும்மா திங்கும் போது சிந்துற கல்லை கூட ஆகாது.
ஆகாது. ஆ, ஆ.
ஆ ஒரு காலத்தில் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நம்ம திங்க திங்கும் போது கீழே விழுந்த கல்லை கூட இறைச்ச கல்லை கூட.
நீங்க இப்படி வாங்குறதுக்கு ஆ, நான் கால் கிலோ நூறுரூவா தான் நினைக்கிறேன்.
ஆ ஆ இப்போ பாருங்க, எத்தனை இதில் எத்தனை கல்லை இருக்குன்னு எண்ணி வரும்.
இவ்வளோ இவ்வளோ நல்லா இருக்கும்.
இப்போ ரெண்டு நாலு. ஆ அதாவது பேனா கொடுங்க, பேனா பேனா இல்லை டிம்மர் கொடுங்க, எதுவும் கொடுங்க, எண்ணிடுவோம். தண்ணி ஓ என்ன அநியாயமாக இருக்குது. ஆ சரி, நிதானம் விட்டு போடும். அதுக்கு தான் வேறு ஒன்றா. ஒன்று ரெண்டு நாலு நாலு அஞ்சு அஞ்சு மூணு எட்டு பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்பது முப்பது முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு முப்பத்தேழு முப்பத்தெட்டு முப்பத்தொம்பது நாற்பது நாற்பத்தி நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு நாற்பத்தேழு நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்பது ஐம்பது ஐம்பத்தொன்று ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு கல்லை இருக்குது.
அவங்க வந்து நிறுவ அதை நிறுத்தி தான் போடுவாங்க.
ஆ ஐம்பத்தி நாலு கல்லை வந்துட்டு அஞ்சு ரூபாங்கிறது ரொம்ப ஜாஸ்தி.
ஒரு ஒரு பத்து கிராம் பத்து கிராம் பத்து கிராம் என்னமோ போடுவாங்க.
ஆ ரொம்ப ஜாஸ்தி இதெல்லாம் வந்துட்டு. அதான் வறுத்த கல்லை ஒன்று வறுக்காத கல்லை ஒன்று வாங்கிட்டு போகிறேன். ரெண்டு கல்லுக்கு கல்லை வாங்கிட்டான்னு மொட்டையாக சொன்னாங்களா?
அதான் அதான்.
வறுத்த கல்லை ஒன்று வறுக்காத கல்லை ஒன்று அஞ்சு ரூபா.
இது எவ்வளோ சொன்னீங்க? அஞ்சு ரூபா. அது இதே இது பஸ்ஸில் கோயிலில் விற்பான்.
ஆ ஆ இருபது ரூபா.
இதை இதை விட கொஞ்சம் சின்ன பாக்கெட் தான், இருபது ரூபா. ஆ,
பாருங்க, இது வந்து அஞ்சு ரூபா. இது ரொம்ப நாடு போகிற இருப்பை பார்த்தோம்னாக்கா எங்கே தாங்குன்னு தெரியல.
இதாவது பரவாயில்ல.
பொத்துக்கிட்டு பாதாள சாக்கடைக்குள்ளே தான் போக மாட்டிருக்கு.